மூன்றாம் அத்தியாயம். காதல் இனிது என் மன்னவா, காதலிக்கவா, உன் மன ரணமாற என் மன தீரம் சேர. அத்தானா அப்படின்னா? அவனது கேள்வி அவளுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. அவன் தெரிந்து கேட்கிறானா இல்லை தெரியாமல் கேட்கிறானா என்ற சாமர்த்தியத்துடன் அவன் முகத்தை உற்று பார்த்தாள். கல்லுளி மங்கன் பாறை போல முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி எவ்வித உணர்வையும் பிரதிபலிக்காத முகத்துடன் இருந்தால் அவன் என்ன நினைவில் இருக்கிறான் என்பதை எப்படித்தான் அவள் கண்டுபிடிப்பது? அவளது பதிலுக்காக அவன் காத்திருப்பதைப் போல அவனது விழிகள் அவளை ஊடுருவியதில் அவளுக்குள் வீம்பு வந்தது. இவனோ யாருன்னு தெரியாது, இவன் கேட்கிற கேள்விக்கு நான் எதுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு நிற்கணும், போடா என்று நாக்கை துருத்தி காட்ட ஆசைதான். ஆனால் ஆளே இல்லாத அத்வான காட்டில் அவனும் இவளும் மட்டும் நின்று பேசிக் கொண்டிருக்கையில் இவள் அழகு காட்டி வைத்தால் அதன் பின் விளைவுகள் என்னவாக இருக்கக்கூடுமோ? நல்ல விதமா இருக்காது, அது மட்டும் கன்ஃபார்ம். அவளது அறிவு எச்சரித்தது. அதுவா சார், அத்தை மகனை எங்க ஃபேமிலியில் அத்தான்னு அழைப்பாங்க சார், போதுமா சார்? கை கட்டி வாய் பொத்தாத குறையாக அவள் பவ்யம் காட்டியதில் சின்னதாக ஓர் சிரிப்பின் இழை அவனது இதழ்களில் வந்து போனதைப் போல இருந்தது. இருந்ததுதான். நிச்சயமாக சொல்வதற்குத்தான் அவன் இடம் கொடுக்க மாட்டேன் என்கிறானே. அளந்து வைத்த பேச்சு, அளவிடும் பார்வை என்று எல்லாவற்றுக்கும் அளவுகோல் வைத்திருக்கிறானே. நான் உனக்கு சார், வேறு யார்? விசித்திரமாக அவனை பார்த்தால் முன்பின் தெரியாதவனை எப்படி அழைப்பது? அத்தான் அப்படி நான் கூப்பிட முடியும்? மனதில் எழுந்த கேள்வியில் திடுக்கிட்டாள் பிரீத்தி. இவன் யாரோ எவரோ, இவனை போய் அத்தான் என்ற வார்த்தையோடு எப்படி இணை சூட்டினாள்? அவளது தடுமாற்றத்தை அவன் கண்டுகொள்வான் என்பதில் பிரீத்தி சமாளிப்பாக பதில் சொல்ல முயன்றாள். உங்களை பார்த்தா இந்த காட்டுக்கே ராஜா போல தோணுச்சா, அதான் முன்ஜாக்கிரதையா சாருன்னு கூப்பிட்டேன். இல்லைன்னா எப்படி கூப்பிட்டு இருப்ப? வாடா போடான்னா. வாட்? பிரீத்தி வாயடைத்து போனவளாக அவனை பார்த்தாள். அவன் விழிகளில் சிரிப்பு வந்து போனதைப் போல இருந்தது. எல்லாமே போலத்தான், எந்த உணர்வையும் அவன் தங்க விடுவதில்லையே. உங்களை போய் வாடா போடான்னு கூப்பிடுவதா? அம்மாடியோ, யார் நீங்க? பிரீத்தி இயல்பாக சொன்னாள். அவனது தோற்றமும் தோரணையும் வெகு உயரத்தில் இருப்பவன் என்பதை சொல்லாமல் சொல்லின என்றாலும் அறியாத ஊரில் புதிதாக அறிமுகமாகும் நபரை வாடா போடா என்று அழைப்பதா? பிரீத்தியினால் அது முடியாது என்பதோடு அவள் தான் அவனிடம் தனித்து சிக்கிக் கொண்டிருக்கிறாளே. மரியாதை இல்லாமல் பேசிவிட்டு மாத்துவாங்க அவள் என்ன முட்டாளா?
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நிதானமாக அவன் கேட்டான். நீ பெரிய தேசிங்க ராஜா, போவியா? பிரீத்திக்கு வண்டை வண்டையாக வாய் வரை வந்தது. அதற்கு மேல் வர திராணி இல்லாததால் ஓடி போய்விட்டது. தெரியாது சார், சொன்னா கேட்டுக்கிறேன் சார். மறுபடியும் பவ்யம். சிரிக்காமல் சிரிக்கும் வித்தையை கற்று வைத்திருந்த அந்த ஜகஜால கில்லாடி அவளை ஊன்றி பார்த்தான். பிரீத்தி மயங்கி சரிந்து விடாமல் இருக்க பக்கத்தில் இருந்த மரத்தில் சாய்வதைப் போல பாவனை செய்தபடி மரத்தை கெட்டியாக இறுக்கி பிடித்து கொண்டாள். எங்க அப்பா அத்தானுடன் பேசி பழகி ஒரு முடிவை சொல்லுன்னு அனுப்பி வச்சா வழியில் ஒரு ஆள் மயக்கி என்னை மயக்க பார்க்கிறானே. குதிரை மேலே தூக்கி போட்டு பறந்துருவானோ? குதிரை மறைந்திருக்கிறதா என்று பார்வையால் துழாவினாள் பிரீத்தி. பறவைகள் தான் இருந்தன. அப்போதைக்கு அந்த பக்கம் விலங்குகள் வர வேண்டாம் என்று முடிவு கட்டி வைத்திருந்தன போல. வேறு விலங்குகளை காணோம். என்ன ஓடிப்போன பறவைகள் தேடி வந்திருக்கே, மறுபடியும் அதை ஓட்ட என்ன வழின்னு தீவிரமாக பிளான் பண்ணுறது போல இருக்கு. லேசாக உதட்டை வளைத்தபடி வினாவினான் அவன். ஐயா என்னை கிண்டல் பண்றாராம். பிரீத்தி பதிலுக்கு லேசாக இல்லாமல் தெளிவாக உதட்டை வளைத்தாள். அதில் அவனது புருவங்கள் உயர்ந்து இறங்கி அவளை கிறங்கடித்தன. நிஜமாவே இவன் அழகாய் இருந்து துளைக்கிறானே, எங்கே உன் குதிரை என்று ஏறி போய்விடலாமா என்று கூட அவளுக்கு தோன்றி துளைத்து விட்டது. கம்பீரமும் முகலட்சணமுமாக இப்படியும் ஒரு ஆணழகன் இருப்பானா? வசீகரன். அவள் மனம் சொல்லியது. இதுவரைக்கும் அப்படியாப்பட்ட பிளான் எதுவும் இல்லை சார். இப்போ சார் பிளான் போட்டு கொடுத்துட்டீங்க. கையை ஆட்டி குதியாட்டம் போட்டு இதுகளை கலைத்து விட்டு தான் வேறு வேலை பார்க்கறதா இருக்கேன். ஓ அப்படியா? நான் ஒருத்தன் இங்கே இருக்கிறத மறந்துட்டு ஸ்கெட்ச் போடுவியா? எங்கள் காட்டுக்கு வந்து என் முன்னாடியே பறவைகள் கூட்டத்தை கலைக்கப் போகிறதா சவால் விடுறியே, உனக்கு எவ்வளவு தைரியம்? அப்படியெல்லாம் அவசரப்பட்டு என்னை தைரியசாலின்னு முடிவு கட்டி விடாதீங்க சார். ஒரு நிழல் அசைஞ்சா கூட நான் அம்பேல். நம்ப முடியலையே. அவனது பார்வை அவள் சொல்வதை நம்பலாமா வேண்டாமா என்பதைப் போல அவளை பதாதி கேசம் பார்த்து வைத்து சோதித்தது. டே, நீ சும்மா பார்த்தாலே நான் க்ளீன் போல்ட் ஆகிருவேன். இதில் வேற ஆராய்ச்சி பார்வை பார்த்து வைக்கிறியாடா? அடுக்குமா உனக்கு ஆணழகன்கிற ஆணவம்டா. பிரீத்திக்கு என்னென்னவோ ஆகி துளைத்தது. பூனாவை விட்டு கிளம்பும் போது காடும் காடு சார்ந்த இடமும்னு சுற்றி பார்த்து விட்டு வரலாம் என்று உல்லாச மனதோடு அவள் கிளம்பி வந்தாள். இங்கே என்னடாவென்றால் காட்டுக்குள் கால் பதித்தவுடன் கந்தர்வன் ஒருவன் வந்து நிற்கிறானே. நம்புங்க சார், நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு நம்ம தேவர் மகன் சொல்லியிருக்கார். Who is that? வேற யாரு? எல்லாம் நம்ம பிரபு சார் தான். பிரபு சாரா? போச்சுடா, இவரையும் தெரியலையா? இதுவரை தெரியாம எப்படி நீங்க வால்பாறை பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரீத்தி கை குவித்து கேள்வி கேட்டதை அவன் ரசனையோடு பார்த்தான். மின்னல் போல அந்த ரசனை வந்து போய்விட்டது என்பது வேறு விஷயம். துடிப்பான யுவதி ஒருத்தியை சந்தித்திருக்கும் சந்தோஷம் அவனிடம் மெலிதாக தெரிந்தது. வால்பாறைக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? வால்பாறைக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தம் இருக்குல்ல. இங்க நிறைய சினிமா ஷூட்டிங் நடக்குமாமே. நம்ம மால்குடி சுபா வால்பாறை வட்டப்பாறைன்னு செமத்தியா ஒரு பாட்டு பாடியிருக்காங்களே. வா, எப்பேற்பட்ட பாட்டு தெரியுமா அது? Such a lovely song. Lovely song. அவன் லவ்வை மட்டும் அழுத்தி உச்சரித்தான். அவளை ஊன்றி பார்க்க வேறு செய்தான். பிரீத்தியின் முகம் முதன் முறையாக சிவந்தது. அவன் கண்களிலும் முதன் முறையாக வெளிப்படையான மின்னல் வந்தது. பிரீத்தி தடுமாறினாள். அதை மறைக்க கோர்வையாக பேசினாள். எஸ் சார், அந்த சாங் படு சூப்பராக இருக்கும். ம், இத்தனை இன்ஃபர்மேஷனுக்கும் நீ கேட்ட கேள்விக்கும் என்ன கனெக்ஷன்? சார், நடிகர் திலகம் சார் நடித்த படம் தேவர் மகன். சினிமாவில் வந்த தேவரோட மகன் கமலஹாசன். நிஜ லைஃப்பில் அவரோட மகன் பிரபு சார். அதனால் அப்படி சொன்னேன். நல்லா தான் பேசுகிற. அவனது பார்வை அவள் மீது ஊர்ந்து நல்லாவும் இருக்கிற என்று சொல்லாமல் சொன்னது. பிரீத்திக்கோ இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு செல்லுதம்மா என்று பாடி ஆட வேண்டும் போல இருந்தது. ஆமாம், இவ்வளோ பெரிய தைரியசாலி இந்த காட்டை பார்த்து பயப்படாம செல்போனில் படம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற இது எப்படி? கூட நீங்கள் இருக்கீங்களே சார், உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது பயம் என்னிடம் வர பயப்படுமே. ஓ, கண்கள் இடுங்க உதடுகளை குவித்து ஒரு மார்க்கமாக அவன் ஓ போட்ட அழகிற்கு அந்த அழகான அரண்யத்தை அவனுக்கே அவனுக்கென்று எழுதி கொடுத்து விடலாம் போல இருந்தது. அதை அவனிடம் சொன்னால் என் அரண்யத்தை எனக்கே பட்டா போட்டு கொடுப்பதற்கு நீ யார் என்று கேட்டாலும் கேட்பான். அவளை பார்த்த நொடியிலேயே யார் நீ என்று கேட்டவன் தானே அவன். அவனது கேள்விக்கு இந்த மணித்துளி வரை அவ அவள் யாதொரு பதிலும் தரவில்லை. அதை அவன் பொருட்படுத்தியதாகவும் தெரியவில்லை. அவளும் அவனை பார்த்து யார் நீங்க என்று வியந்தாள். நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டவனும் அவன் யார் என்று சொல்லவில்லை. தாங்கள் சொன்னால் கேட்டுக்கொள்கிறேன் என்று பவ்யம் காட்டியவளும் அது பற்றி அறிய ஆர்வம் காட்டவில்லை. அது எப்படி என்று பிரீத்திக்கு புரியவில்லை. அத்வான காட்டில் அறிமுகமில்லாத இளைஞனுடன் நெடு நாள்கள் பழகியது போல எப்படி வெகு இயல்பாக பேச தோன்றுகிறது? அவனுடன் பேசுவது இனிமையாக இருந்தது எப்படி? என்னென்ன என்பதற்கு பதிலாக எப்படி எப்படி என்ற வினாக்கள் அடுக்கு அடுக்காக வந்தன. அதை பற்றி துளியும் கவலைப்படாமல் இதழ் வளைத்து கள்ளச்சிரிப்பொன்றை சிந்தியபடி அவன் முகத்தை பார்த்தும் பார்க்காமல் வாயடைத்து கொண்டிருந்தாள் பிரீத்தி.
அவன் யாராகவோ இருந்து விட்டு போகட்டுமே. அதுவரை அவள் பார்த்திடாத ஹீரோ ஒருவனை பார்த்திருக்கிறாள். மறுபடியும் பார்ப்பாளோ என்னவோ தெரியவில்லை. அவனுடன் பேச அவளுக்கு பிடித்திருக்கிறது என்றால் பேசிவிட்டு போக வேண்டியதுதானே. இவன் யாரோ இவன் யாரோ, வந்தது எதற்காக மனது பாடியது. இதை அவன் பாட வேண்டும் என்ற அறிவு இடித்துரைத்தது. அவள் தான் அவன் இருக்கும் இடத்திற்கு வந்திருக்கிறாள். அவன் ஒன்று பூனாவிற்கு வந்து விட நிற்கவில்லையே. அறிவும் மனதும் என்றுமே எதிரெதிர் துருவங்களாக இருப்பதற்கான தாத்பரியம் யாதென்று பிடிபடவில்லை. மனது எப்போதுமே அறிவு சொல்வதை கேட்காமல் தன் மனப்போக்கில் பயணிப்பதையே விரும்புகிறது. இரும்பினால் செய்யப்பட்டதல்ல நம் இதயம். இயந்திரம் போல வாழ முடியாதே. அதிலும் பெண் மனம் மென்மனம் அல்லவா? கெட்டிக்கார சார் நீங்க. கடைசி வரைக்கும் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே. பிரீத்தி புறப்பட தயாரானால். தாமதித்தால் ஆதவன் அவளை தேடி வந்துவிடக்கூடும். அறிமுகமல்லாத வாலிபன் ஒருவனுடன் அவள் பேசிக் கொண்டிருப்பதை கண்டு விட்டால் காண்டா ஆகிவிட சாத்தியமாக உள்ளன. அத்தை மகனான அவன் அருகில் அமர்வதை அவள் தவிர்த்து விட்டாள். அந்த காண்டில் இருப்பவனுக்கு இந்த காண்டும் சேர்ந்து விட்டால் கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் கடினம். கங்காதரனுக்கு செல்போனில் செய்தி போகும். அவர் மகளை கடிந்து பேசிவிடுவார். அந்த துன்பம் எதற்கு? அவளது துன்பம் புரியாமல் அவன் மரத்தை விட்டு விலகி நின்று தாடியை தடவியபடி அவளை பார்த்தான். இந்த போஸ் கூட நல்லாத்தான் இருக்கு. இவன் மரத்தில் ஒற்றை காலை ஊன்றி விவேகானந்தர் கைகளை கட்டியிருப்பதைப் போல கைகளை முன்பக்கமாக மடித்து கட்டியிருந்தாலும் நல்லா தான் இருக்கான். இப்படி தாடியை தடவிக்கிட்டே உத்து பார்த்தாலும் நல்லா தான் இருக்கான். டே யாருடா நீ? சின்ன பொண்ணு மனசை சலனப்படுத்துறியேடா. கடைசி வரைக்கும்னா? அவனது கேள்வியில் அரண்டு விட்டாள். அந்த கடைசியை சொல்லலை சார், நான் ரொம்ப சின்ன பொண்ணு அவசரமாக அவள் சொல்ல அவன் ஆமாமாம் என்று அவளை ஊன்றி பார்த்து முகம் சிவக்க வைத்தான். இன்னும் ரொம்ப வருஷம் நான் வாழணும் சார். தோராயமா எத்தனை வருஷம்? ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் சார். போதுமா? இன்னும் கிடைச்சாலும் ஓகே தான் சார். ஆஹா, முதன் முறையாக அவன் வாய்விட்டு சிரித்தான். அவன் சிரிக்கும்போது அவனது கவர்ச்சி கூடியதில் பிரீத்தி தான் என்ன சொல்கிறோம் என்பதை மறந்து போனவளாக, சூப்பராக இருக்கீங்க சார், இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தா தான் என்ன, உம்னா மூஞ்சியா இருக்கணுமா என்று சொல்லிவிட்டாள். அவனது சிரிப்பு நின்று விட்டாலும் முகத்தில் மென்மை படர கனிவுடன் அவளை பார்த்தான். அழகான மலர் ஒன்றை பார்க்கும் மிருதுவான பார்வை அது. இத்துடன் மூன்றாம் அத்தியாயம் முடிந்தது.
அடுத்த அத்தியாயத்தை அடுத்த காணொளியில் கேட்போம். நன்றி நண்பர்களே.